எல்லா ஸ்டாஃபுங்களும் பிஸியாக வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒருத்தர் மட்டும் செல்லை வச்சு நோண்டிட்டு இருந்தால் பார்க்குறவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும்ல. அது இல்லாமல் அதுக்கு ஆதாரமாக அவர் என்ன பண்ணியிருந்தார், அந்த ஊழியனுடைய ஃபோட்டோவையும் அனுப்பிச்சிருந்தார்.
இது.
ஃபோட்டோ எடுத்து அவர் என்ன பண்ணிகிட்ருக்காரு பாருங்கள் அப்படின்னு சொல்லி அவர் வீடியோவில் விளையாண்டுருக்கார், அதோ செல்லில் விளையாண்டுட்டு இருக்கிறது விளையாண்டுருக்காரு, என்ன பண்ணிகிட்ருக்காரு, செல்லை நோண்டிகிட்டு இருக்கிறத அவர் எனக்கு ஆதாரமாக அனுப்பிச்சிருந்தார். ஸோ அந்த ஃபோட்டோவையும் என்னால் வெளியிட முடியும். ஆனால் அது அவ்வளோ நாகரிகமாக இருக்காது அப்படின்றதுக்காக அந்த ஃபோட்டோவை நான் வெளியிடலை. நான் கேட்குறது என்னென்னா, அந்த போஸ்ட் மாஸ்டர் சேலம் கன்னங்குறிச்சியில் இருக்கிற போஸ்ட் மாஸ்டர் தன்னுடைய ஊழியர்களை கொஞ்சம் கட்டுப்பாடோடு வச்சுட்டா நல்லது. அவங்க ஊழியர் தான், ஊழியர்கள் வந்து எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்காங்களா, இல்லை விளையாண்டுட்டு இருக்கிறாங்களா, வர கஸ்டமரை கவனிக்கிறாங்களா, இல்லை வர கஸ்டமரை பற்றி கவலைப்படாமல் செல்லை விளையாண்டுட்டு இருக்கிறாங்களா அப்படின்றத கவனித்து அவங்கக்கிட்ட வேலை வாங்கினா நல்லாயிருக்கும். பொதுமக்களுக்கு தானே.